வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய ராசிபலன் ஏப்ரல் 23, 2024, 23/4/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சித்திரை நட்சத்திரம் இரவு 10:33 வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். பௌர்ணமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். கும்பம் மற்றும் மீனராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சித்ரா பௌர்ணமி, ரௌஷ்ய மனு, சித்ரகுப்த பூஜை. இன்று வாஸ்து நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்று காலை 7:54 செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு காலை 9:18 சந்திரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக காலை 9:18 வரை கும்பராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசிபலன்: மேஷ ராசி. இன்று காலை 7:54 ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு வராரு. காலை 9:15 மணிக்கு மேல சந்திரன் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு சந்தோஷ செலவுகள் ஏற்படும். அதுவும் குறிப்பா உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு உண்டான செலவுகள், உங்களுடைய வழக்கு சார்ந்த எதிரிகளுக்கு உண்டான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாமே நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனோபலம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கும் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் காரிய வெற்றி ஏற்பட்டு உங்கள் குடும்பத்தாரின் தேவைகளுக்கும் செலவுகள் ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலம் பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக தனலாபம் அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பூர்வீக சொத்து விஷயத்துல பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்கு, பங்காளிகளுக்குள்ள சண்டை இருக்குன்னா இன்னைக்கு அந்த சண்டையில உங்களுக்கு லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும். இருப்பினும் அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்று மருத்துவ ரீதியான வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அதுவும் காலை 7 மணிக்கு மேல உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. களத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் களத்திரக்காரகன் உச்சமா இருக்கிற இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஆனாலும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கடன் அதிகரிக்கிறதுக்கோ அல்லது அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம், தந்தையின் தேவைகளுக்காக செலவுகள் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று பகல் 9 மணிக்குள்ளாரையே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு பார்ட்னர்ஸ் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி லாபம் ஏற்படுறதுனால குடும்பத்துல நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா விவசாய நண்பர்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கும் புதிய பார்ட்னர்ஸ் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கும் இடமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த இடமாற்றம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகள், அதாவது உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் உண்டான விஷயங்கள்ல சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் யோகமாக சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலக ரீதியாக சில கடுமையான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை 9 மணிக்கு மேல சந்திரன் 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ பித்திருக்களின் வழிபாடு செய்யறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும் நாள். கடக ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்கு உண்டான பண வரவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல லாபம் ஏற்படும். திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடுமையான முயற்சிகள் கூட சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்பட்டு அதன் காரணமாக வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று காலை 9 மணிக்கு மேல இடமாற்றத்திற்கு உண்டான ஆர்டர்ஸ் கைக்கு வரதுனால சந்தோஷமான செய்திகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்க மேல் அதிகாரிகளின் அக்செப்டன்ஸையும் பாராட்டுதலையும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பு இருக்கு. அதே சமயம் மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு அல்லது மரியாதை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் குறைந்து வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வழக்குகளில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாக்குவாதங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான வார்த்தைகளை பேசி அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது வீட்டு குடும்ப பெரியவர்களின் அனுசரணையான பேச்சின் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், சக பணியாளர்கள் இப்படி எல்லார்கிட்டையும் உங்களுக்கு அவமரியாதை, அவச்சொல் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுக்காக நீங்க தேவையில்லாத மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக அலுவலக ரீதியாக குழப்பங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது கடுமையான உழைப்பின் காரணமாக சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதலே உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய செய்திகளாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய வளர்ச்சி செய்திகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவனுடைய அல்லது உங்களுடைய மனைவியுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனலாபம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். அரசாங்க வகையில அல்லது உங்களுடைய தந்தை வழியில வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்திலிருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியான எதிரிகள் உங்களிடம் சரணடைந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களை தவறாக பேசியவர்களின் தவறான வார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் ஏமாற்றம் தரக்கூடிய வகையில, அவர்களுக்கு எதிரிகளுக்கு ஏமாற்றம் தரக்கூடிய வகையில மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை பெருமையை ஏற்படுத்தும். கன்னி ராசி. ராசியில இருக்கிற சந்திரன் இன்று காலை 9 மணி வாக்குல 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுல 10வதுக்கு 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் காலை 7 மணி வாக்குல பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுடைய நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக தவறான வார்த்தைகளை பிரயோகித்து உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றமான வார்த்தைகள் அல்லது தடித்த வார்த்தைகளால் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி அவமானத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். குடும்ப எதிரிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்கள்ல இருக்கிற குழப்பங்கள் மேலும் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இளைய சகோதர சகோதரிகளின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்லையோ இல்லை உங்களுடைய பார்ட்னர்ஷிப்லேயோ பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இன்று வருமானத்தில் தொய்வு இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தாலும் முன்கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுடைய எமோஷனல் இம்பேலன்ஸ் சங்கடத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்கள்ல உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயம் இருந்ததுன்னா அதனால உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் வகையில, உங்களுடைய வழக்கு சார்ந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் ராசிக்குள்ள இன்னைக்கு காலை 9:18 மேல வராரு. அதே சமயம் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல பதட்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்த செவ்வாய் 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப நிம்மதி அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்துல உங்க பேச்சுக்கு இது நாள் வரை கிடைக்காத மரியாதை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். மொத்தத்துல சந்தோஷமான அனுபவங்கள், தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வழக்குகளில் உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, உங்களுடைய சிக்கல்களை அதிகப்படுத்திட்டு இருக்கிறவங்கெல்லாம் அடங்கி இருப்பாங்க. அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் நிம்மதியான தூக்கமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள் அதிகரிக்கும். வியாபார வகையில உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். தொழில் முறையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் அல்லது உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்ப்புகள் சற்று குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஓரளவுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுடைய ஆரோக்கியமோ வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமோ உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அந்த செலவுகள்லாம் இப்பொழுது அனுகூலமாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை 9:18 மேல் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. இதுல பத்தாவதுக்கு காலை 7:15 மணிலேருந்து 8 மணிலேருந்து ராசிநாதன் செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு சற்று பதட்டம் அல்லது உங்களுடைய குழந்தைகளிடம் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். அதே சமயம் எதிரிகள் பயம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லாட்டினாலும் நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்துக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு முதலீடுகளுக்கு உண்டான பணம் தேவை இருக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லோனோ இல்லை கிடைக்க வேண்டிய பண பாக்கிகளோ லேட்டாகும். அதனால கொஞ்சம் பதட்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம் இன்னைக்கு காலை 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. அந்த 2 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை தரக்கூடிய செய்திகள் வரும். அதே சமயம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய அந்த ஒரு நல்ல விஷயம் அல்லது மதிப்பு மரியாதை கூட்டும் விஷயம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 9 மணிலேருந்து உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது அலைச்சல்கள் காரணமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு காலை முதலே பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகள்கிட்ட கோவப்பட்டு கத்துவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட எரிச்சல் அடைந்து கத்துவீர்கள். வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார மருத்துவ உதவி தேவைப்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்திலேருந்து உங்களுக்கு தொழில் வகையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த வார மாற்றத்திற்கு இன்னைக்கு ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கடுமையான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு தொழில் முறையில, வியாபார முறையில, உத்தியோக முறையில வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அரசாங்க அங்கீகாரமோ அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு மட்டும் இல்லாம உங்களுடைய பதவியில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். வியாபாரிகளுக்கு அடுத்த லெவலுக்கு உண்டான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரவிய லாபம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் 2 மணிக்கு மேல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்குவார்கள். அவர்களால் உங்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகளை அடைப்பீர்கள். உங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக வாங்கின கடன் அடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். மதியத்துக்கு மேல உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காமல் இருந்த அந்த அன்பு பாசம் கிடைப்பது மட்டுமல்லாமல் அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசளவுல ஒரு சந்தோஷம் அதிகரிக்கும் சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை 9 மணி வரை செவ்வாயின் பார்வையில் இருப்பார். அதாவது காலை 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு தந்தை வழியில உங்களுக்கு சில ஆலோசனைகள் அல்லது பண உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் ஏற்படும். இன்றைக்கு காலை 9 மணிக்கு சந்திரன் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய அலுவல் ரீதியான சில விஷயங்களில் உங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி சொத்து அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக அலுவலகத்தில் உங்கள் மேல் அதிகாரிகள் கிட்ட இத்தனை நாளாக திட்டு வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்பொழுது அந்த வாக்குவாதம் திட்டு வாங்குறதெல்லாம் குறைஞ்சு உங்கள் பேரில் ஒரு நல்ல மதிப்பு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். குறிப்பாக உங்கள் பேரில் இருந்த எல்லாருக்கும் இருந்த மன வருத்தம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பீங்க. குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளிடம் வாக்குவாதத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு காலை 9 மணியிலிருந்து ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்கள்னால ஏற்பட்ட வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் பெருகும் யோகம் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். கும்பராசி. இன்று காலை 9:18 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தையில இந்த சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு காலை 7:54 செவ்வாய் உங்க ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். இனிமேல் உங்களுக்கு வார்த்தைகள்ல தெளிவு இருக்கும், வார்த்தைகள்ல அதிகாரம் இருக்கும், வார்த்தைகள்ல கொஞ்சம் ஆக்ரோஷத்தோட பேசுவீங்க. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும், எதிர்ப்புகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு இருந்த அந்த குழப்பங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத் தருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் சற்று வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல வெளியாட்களின் தலையீடு இல்லாம பார்த்துக்கிறது அவசியம். ஏன்னா எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஏன்னா இன்னைக்கு காலை 9 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு வளர்பிறை சந்திரன் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது பித்திருக்காரகனின் பார்வையில சந்திரன் வராரு. அதனால தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் தந்தை வழியில பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சில முக்கிய முடிவுகளாக இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா படிக்கிற பசங்களுக்கு பெரு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, இன்று உங்களுக்கு சற்று தெளிவு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா இது எல்லாமே காத்தால 9 மணி வரைக்கும் தான். ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள், மருத்துவ ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆனா 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. காலை 9:18 பூர்ண சந்திரனா இருக்காரு. இது உங்களுக்கு மேலும் வளர்ச்சியை தருமே தவிர சங்கடத்தை ஏற்படுத்தாது. அஷ்டம சந்திரனா இருந்தாலும் குரு பார்வை, சூரியனின் பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகளுடைய அறிவுத்திறமை வெளிப்பட்டு அவர்களின் வாதத்திற்கு எதிர்வாதம் செய்ய முடியாம சூழ்நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் பண்றவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். வார்த்தைகளால் அடுத்தவர்களுக்கு ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய வகையில தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகன வகையில செலவுகள், பராமரிப்பு செலவுகள், வீட்டில் இருக்கிற ரிப்பேர் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கையிருப்பு கரையும். அதே சமயம் உங்கள் தந்தையின் சொல் கேட்டு சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அலைச்சல் அதிகரித்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை காரணமாக சற்று தடுமாற்றம் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல உங்களுக்கு தடுமாற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால, முழு நிலவா இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். வார்த்தைகளில் தெளிவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த சில நபர்கள் இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு எதிராக பேசுவாங்க. உங்களுக்கு அது ஒன்று ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கும் சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையும், பணத்தட்டுப்பாடு ஏற்படும். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.